வணக்கங்க. ஊர் சக்கடிக்குப்பம், பேர் கப்பலோட்டி தமிழன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நார்த்தாங்கல் நம்ம வந்து விதை விதைப்பதற்காக நார்த்தாங்கலை வந்து தேர்வு செய்ய போகிறோம், சமப்படுத்த போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு 5 வகையான தழை போடுற மாதிரிக்கு. அதை போட்டு மடக்கல் ஓட்டிட்டோம். அந்த சாறு நல்லா வந்து இந்த பூமியில் இந்த மண்ணில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து நெல் விதை விதைக்கணும். ஃபுல்லாக ஆர்கானிக்கில் தான் பண்ணுறோம். வந்து பார்த்திங்கன்னா சிவன் சம்பா விடலான்னு சொல்லிட்டு தயார் பண்ணியிருக்கிறோம். விதை நல்லா முளைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போது விதை விதைக்கிற டைமில் என்ன போட போகிறோம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு 4 வகையான பொருளை நம்ம வச்சுருக்கிறோம். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து நல்லா தூளாக மாவாக அரைச்சிட்டோம். ஏன்னா எல்லா பகுதியிலும் இது வந்து படணும் அப்படின்றதுக்காக. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து மணிலா புண்ணாக்கு மாவை அரைச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து இது வந்து தேங்காய் புண்ணாக்கு, இதையும் நல்லா மாவை அரைச்சாச்சு. இது வந்து எள்ளு புண்ணாக்கு, உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், கலரு கருப்பாக இருக்கும். எள்ளு புண்ணாக்கு இதையும் மாவை அரைச்சிட்டா. அடுத்தது பார்த்திங்கன்னா மண்புழு உரம், இதையும் வந்து நம்ம வந்து போட போகிறோம். இது நான்குமே வந்து நல்லா பார்த்திங்கன்னா அதாவது வந்து உயிருள்ள உயிர் நன்மை செய்யும் அந்த உயிரினங்களை உருவாக்கும். கிட்டத்தட்ட உங்கள் பாணியில் சொல்ல போனோம் அப்படின்னா டிஏபியோட ஒரு 3 மடங்கு சத்து இதில் எல்லாத்துலேயும் இருக்குது. இதை நம்ம வந்து அடியில் போட்டு ஒரு சால் ஓட்டிட்டு சமன்படுத்தும் போது இதை நல்லா மேலே தூவி விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து நாற்றுங்க கருப்பாக வரும், திடமாக வரும், தண்டு பகுதி நல்லா திடமாக இருக்கும். இந்த மஞ்சள் நோய் அப்படியே நாற்றாங்கல் வட்ட வட்டமாக அழுகி போகும். அந்த மாதிரி இதெல்லாம் இதில் வந்து வராது. இந்த மாதிரி பண்ணி எந்த அரிசியை நம்ம சாப்பிடும்போது நமக்கு சுவையாக இருக்கும். இதில் இருக்கிற பொருள் எல்லாமே வந்து பூச்சிக்கு பிடிக்காத ஒரு பொருளாக தான் இருக்குது. ஏற்கனவே தழையும் அந்த மாதிரி தான் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி போட்டு நம்ம பண்ணும்போது இயற்கை விவசாயம் செழிப்பாக வரும். கூடுதலாக நமக்கு வந்து மகசூல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூமியிலையும் வந்து அடுத்த நாத்தாங்கால் வரைக்குமே அதில் நுண்ணுயிரிங்க, மண்புழு இது எல்லாமே நிறைய உற்பத்தி ஆகிடும் பூமியிலையும். அதுங்க தேவையான சத்துக்கள் அது அது அப்படியே கொடுக்கும். இந்த மாதிரி தான் பண்ணி நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ண வேண்டியதாக இருக்குது. கூடுதலான உழைப்பு தான். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சிறந்த மகசூல் நமக்கு கொஞ்சமாக கிடைச்சாலும் அது வந்து சிறந்த மணி மணியாக சொல்லுவோம் இல்லை, அந்த மாதிரி வந்து நல்ல உணவாக அமையும். நம்ம ஓடுறோம் ஓடியாடுறோம், ஏதோ ஏதோ அவசரம் அவசரமாக பண்ணுறோம், இதை அவங்க பண்ணிட்டாங்க, இதை இவங்க பண்ணிட்டாங்க, நம்ம இன்னும் பின்னாடி இருக்கிறேன்னு சொல்லிட்டு சாப்பிடாம அங்கே போய் சம்பாதித்து இங்கே போய் சம்பாதித்து எல்லாம் சம்பாதிச்சாலும் நமக்கு உடம்பு இருந்தால் தான் எதையும் வந்து நம்ம சாதிக்க முடியும். இது பார்த்திங்கன்னா நாங்களே வந்து ஒரு 9 வருஷமாக தான் செஞ்சுக்கின்னு வரோம் இதை. இதுக்கு முன்னாடி பாய்சன் கெமிக்கல் எல்லாமே நமக்கு வந்து உடம்புல ஊறி போன ஒரு பொருளாக மாறி போச்சு. அது வர தலைமுறைக்கு இதை வந்து நம்ம சொல்லிட்டு போகலாம். அவங்கள வந்து நஞ்சில்லாத உடம்பாக வளர்க்கலாம், நஞ்சில்லாத பூமியை ஆக்க சொல்லலாம். அதுக்காக தான் இந்த பதிவுலாம் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி பண்ணி நம்ம வந்து இந்த இப்போ சிவன் சம்பா சொல்லியிருக்கிறோம். இதை வந்து நம்ம வீட்டு முறையிலேயே இதை இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணி இதை நடவு நட்டு அறுவடை செஞ்சு வீட்டு முறையிலே, அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி காலத்தில் எப்படி முக்காடு போட்டுன்னு வைப்பாங்க, வச்சு களத்தில் கொட்டி காய வச்சு அப்புறம் மூட்டை பிடிச்சி அப்புறம் ரைஸ் மில்லில் கொண்டு போய் உரிச்சு அரைப்பாங்க. அதே மெத்தடில் நம்ம வந்து சிவன் சம்பா அரிசியாக்கி இப்போ கொடுத்துன்னு இருக்கிறோம். ஏன் இந்த பதிவில் நாங்கள் போகிறோன்னா, ஏதோ சிவன் சம்பா அரிசி இருக்குது அப்படின்னா அது ஆர்கானிக்னு சொன்னால் அது கூடுதலான நம்பிக்கையாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம ஆரம்பத்துலேருந்தே நம்ம வீடியோ போட்டுன்னு வந்தோம்னா ஆரோக்கியமான உணவாக இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பயனுள்ளதாகவும் இந்த வீடியோ அமையும்னு நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச கருத்தை ஒரு பதிவாக போடுறேன். நன்றிங்க, வணக்கம்.